ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு சிலுவையிலே பேசின 7 வார்த்தைகளை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த பகுதியிலும் இயேசு பேசின 4வது வார்த்தையை நாம் தியானித்து அறிந்து கொள்ளலாம். இயேசு பேசின அந்த 4வது வார்த்தையை மத்தேயுவும் மாற்குவும் தங்களுடைய சுவிசேஷங்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வார்த்தைகளை முதலாவது வாசித்து விடலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27வது அதிகாரம் 46வது வசனத்திலே, ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 34வது வசனத்திலே, எலோயி எலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது பொதுவாக கிறிஸ்தவத்தை விரோதிக்கிறவர்கள் அல்லது கிறிஸ்தவத்தை நம்பாதவர்கள், இன்னும் கிறிஸ்தவத்தை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் இந்த வசனத்தை வைத்து இயேசுவே கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி இன்னொருவரை நோக்கி கூப்பிடுகிறாரே, அவர் எப்படி தெய்வமாக முடியும் என்று சொல்லி கேள்வி எழுப்புகிறவர்கள் உண்டு. திரியேக தேவனுடைய குணாதிசயத்தை அவர்கள் அறிந்து கொள்ளாதிருக்கிறபடியினால் அப்படி ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். The triune nature of God என்று சொல்லுகிறோமே, அந்த திரித்துவ தேவன் எப்படி செயல்படுகிறார் என்பதை புரிந்து கொண்டவர்களால் தான் இந்த வசனத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆக அப்படிப்பட்ட விமர்சனங்கள் வெளியிலிருந்து வருவதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த பகுதியிலே இந்த வார்த்தையின் மூலமாக இயேசு எந்த சூழ்நிலையிலே அந்த வார்த்தையை சொல்லுகிறார், அந்த வார்த்தையின் தாக்கம் என்ன, அந்த வார்த்தை நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்பதைத்தான் நாம் முதலாவது தியானித்து அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலும் மார்க் எழுதின சுவிசேஷத்திலும் இரண்டு சுவிசேஷகர்களும் இந்த வார்த்தைகளை சற்று வித்தியாசமாக பயன்படுத்தி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மத்தேயு சொல்லும்போது ஏலி ஏலி என்று சொல்லுகிறார், மார்க் சொல்லும்போது எலோயி எலோயி என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது இந்த வாக்கியமானது அரமைக் மற்றும் எபிரேய பாஷை கலந்த ஒரு வாக்கியமாக இயேசு அங்கே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆக இந்த அரமைக் மற்றும் எபிரேயு கலந்த இந்த வாக்கியத்தை மத்தேயுவும் மார்க்குவும் தங்கள் சுவிசேஷத்திலே எழுதும்போது தாங்கள் யாருக்கு இந்த புஸ்தகத்தை எழுதுகிறார்களோ அந்த மக்களுக்கு ஏற்ற வகையிலே அவர்கள் வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே வேறு எந்த குழப்பமும் இல்லை. புதிய ஏற்பாடு நாம் அறிந்திருக்கிறபடி கிரேக்க பாஷையிலே எழுதப்பட்ட போது அது அந்த வார்த்தைகள் அந்த கிரேக்க பாஷைக்கு ஏற்றவாறு ஒலி மாற்றம் செய்யப்பட்டு அப்படியே அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொழியாக்கம் அல்ல, ஒலி மாற்றம் செய்யப்பட்டு அந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் அந்த வார்த்தைகளின் அர்த்தமும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அந்த சொல்லப்பட்ட வார்த்தைகளின் அர்த்தமும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை இயேசு ஏன் அப்படி சொல்லுகிறார்? எந்த சூழ்நிலையிலே சொல்லுகிறார்? இயேசு கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டாயிற்று. 3 வார்த்தைகளை அவர் பேசிவிட்டார். பிதாவிடத்திலே அவர் ஜெப விண்ணப்பமாக வைத்து விட்டார். தன்னிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைத்த கள்வனுக்கும் அவர் பதில் கொடுத்து விட்டார். எதிர்காலம் கேள்விக்குறியாய் நின்று கொண்டிருந்த தன் தாயாருக்கும் தனக்கு அன்பாயிருந்த சீஷனுக்கும் தேவையான வார்த்தைகளையும் பேசிவிட்டார். இந்த வசனத்திற்கு முந்தைய வசனத்தை நாம் வாசிக்கும் போது 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரை பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று என்று சொல்லி ஒரு வார்த்தை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 6ஆம் மணி நேரம் என்பது யூதருடைய கணக்கெடுப்பின்படி காலை 6 மணியை 1ஆம் மணி நேரம் என்று சொல்லுவார்கள். அப்படியானால் அந்த 6ஆம் மணி நேரம் என்பது நம்முடைய கணக்கின்படி மதியம் 12 மணியை குறிக்கிறது. ஆக மதியம் சுமார் 12 மணியிலிருந்து 3 மணி வரை பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிருக்கிறது, மிகுந்த இருள் சூழ்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பிதா தன்னுடைய கோபத்தை பூமியின் மேல் காண்பிக்கிறார் என்றே அந்த சம்பவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அந்தகாரம் உண்டாயிருந்து அது நிறைவேறின அந்த தருணத்தில்தான் இயேசு மிகுந்த சத்தமிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். அந்த மிகுந்த சத்தமிட்டு என்று சொல்லுகிற வார்த்தை கூட மூல பாஷையிலே சாதாரண சத்தம் அல்ல. ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி கதறி கூப்பிட முடியுமோ அதே அளவிற்கு இயேசுவும் கூட சத்தமிட்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிற அந்த சூழ்நிலையைத்தான் மத்தேயுவும் மார்க்குவும் அங்கே பதிவு செய்கிறார்கள். ஆக என்ன நடந்தது? முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, முழு மனுக்குலத்தின் பாவமும் குமாரனாகிய கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்பட்டாயிற்று.
அந்த தருணத்திலேதான் பூமி எங்கும் அந்தகாரமும் உண்டாயிற்று. முழு மனுக்குலத்தின் பாவமும் இயேசுவின் மேல் சுமத்தப்பட்ட அந்த தருணத்திலே பிதாவானவர் தன்னுடைய முகத்தை குமாரனாகிய கிறிஸ்துவிடத்திலிருந்து மறைத்து கொண்டார். அந்த சூழ்நிலையில்தான் இயேசு இப்படி கதறி சத்தமிட்டு சொல்லுகிறார். இம்மட்டும் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் முதல் 9 மணி நேரமாக பலவிதமான இன்னல்களையும் அடிகளையும் காயங்களையும் தாங்கிக் கொண்ட இயேசுவினால் தன்னுடைய பிதாவின் முகம் மறைக்கப்பட்ட அந்த காரியத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆக அவர் எந்த அளவிற்கு சரீரப்பிரகாரமாக காயப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ள முடிந்தாலும் பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்டதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையிலே இருந்த அந்த பாச பிணைப்பானது வார்த்தைகளினால் விவரிக்க கூடாததாய் இருந்திருக்கிறது. இயேசுவுக்கும் பிதாவுக்கும் இடையே இருந்த உறவு எப்படிப்பட்டது என்பதை இயேசுவே ஒரு சில இடங்களிலே ஒரு சில வார்த்தைகள் மூலமாக விவரிப்பதை நாம் சுவிசேஷங்களிலே வாசிக்கிறோம். இயேசு சொல்லும்போது, என் பிதா என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார். அடுத்தபடியாக, என்னை கண்டவன் என் பிதாவை கண்டவன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என்னை குறித்து என் பிதாவுக்கு நன்றாக தெரியும், என் பிதா என்னை குறித்து சாட்சி கொடுக்கிற அளவிற்கு நானும் அவரும் ஒன்றாக இருக்கிறோம், என்னை குறித்து அந்த அளவிற்கு அவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை இயேசு அங்கே சொல்லுகிறார். அடுத்து சொல்லும்போது, பிதாவை பார்க்க முடியாது, ஆனால் என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் என்பதாக அவர் சொல்லுகிறார். அடுத்ததாக அவர் சொல்லும்போது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று கூட அவர் சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். இன்னும் யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 18வது வசனத்திலே சொல்லும்போது, பிதாவை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற குமாரனே பிதாவை வெளிப்படுத்துகிறார் என்பதாக அங்கே வாசிக்கிறோம். ஆக குமாரனுக்கும் பிதாவுக்கும் இடையே இருந்த உறவு எப்படிப்பட்டதாம்? ஒரு தகப்பனுடைய மடியிலே இருக்கிற குழந்தையை போல அங்கே குமாரன் காண்பிக்கப்படுகிறார். அந்த குமாரன் தான் பிதாவையே மனுக்குலத்திற்கு வெளிப்படுத்துகிறார் என்பதாக அங்கே எழுதப்பட்டிருப்பதை நாம் வாசிக்கிறோம். ஆக பிதாவுக்கும் இயேசுவுக்கும் இடையேயான அந்த அந்யோன்யமான உறவானதை நாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. எனவேதான் இம்மட்டுமாக சரீரப்பிரகாரமாக இழைக்கப்பட்ட எல்லா கொடுமைகளையும் பாடுகளையும் வேதனைகளையும் சொல்லொண்ணா நிந்தனைகளையும் தாங்கிக் கொள்ள முடிந்த இயேசுவால் பிதாவின் முகம் மறைக்கப்பட்ட அந்த தருணத்தை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை, தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கெத்செமனே தோட்டத்திலே அவருடைய வியர்வைகள் இரத்தத்தின் பெருந்துளிகளாய் சிந்தினதே, அது கூட அவர் சரீர பிரகாரமாக அடைய போகிற வேதனைகளை குறித்தானதல்ல. முழு மனுக்குலத்தின் பாவமும் தன்மேல் சுமத்தப்படும் போது பிதாவின் முகம் தனக்கு மறைக்கப்படுமே, அதைத்தான் எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறேன் என்பதை நினைத்தே வேதனை மிகுதியினால் அவருடைய இரத்தம் வேர்வையின் பெருந்துளிகளாய் சிந்தியது என்று நான் பார்க்கிறேன். ஆக ஏன் இந்த ஒரு நிலைமைக்கு இயேசு தள்ளப்பட்டார்? ஏன் பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட வேண்டும்? அதற்கான காரியத்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59வது அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஆக இந்த வசனத்திலே ஏசாயா ஒரு காரியத்தை விளக்குகிறார். தேவனுடைய முகம் ஏன் நமக்கு மறைக்கப்படுகிறதாம்? நம்முடைய அக்கிரமங்களே அவருக்கும் நமக்கும் இடையிலே பிரிவினையை உண்டாக்குகிறது என்று அங்கே எழுதுகிறார். ஆக முழு மனுக்குலத்தின் பாவமும் இயேசுவின் மேல் சுமத்தப்பட்ட போது பாவத்தை ஒருபோதும் பொறுத்து கொள்ளக்கூடாத பரிசுத்த தேவன் அந்த பாவம் சுமத்தப்பட்ட கிறிஸ்துவாகிய தன்னுடைய குமாரன் மேல் பார்வையை வைக்கக்கூடாமல் பார்வையை விலக்கிக் கொள்ள வேண்டியதாயிற்று. இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய முகத்தை மறைத்து கொள்ள வேண்டியதாயிற்று. ஆக பரிசுத்த தேவன் பாவத்தை ஒருபோதும் சகித்து கொள்ளக்கூடாதவர். எனவேதான் பிதா தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். அந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இயேசு தன்னால் இயன்ற பலத்தை, தன்னுடைய முழு பலத்தோடு கூட அங்கே அவர் சத்தமிட்டு பிதாவிடத்திலே கேட்பதை நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலும் இந்த வார்த்தைகள் முன்னறிவிக்கப்பட்டிருப்பதை நாம் 22ஆம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். தாவீதின் சங்கீதமாகிய இந்த 22ஆம் சங்கீதம் முழுவதையும் நாம் வாசிக்கும் போது அதிலே சொல்லப்பட்டிருக்கிற பல வார்த்தைகள் கல்வாரி காட்சியை வெளிப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடியும். அந்த 22ஆம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே தாவீது சொல்லும்போது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்?
இந்த வார்த்தைகளை சங்கீதக்காரனாகிய தாவீது அன்றைக்கு தன்னுடைய சூழ்நிலையை வைத்து ஒரு பாடலாக பாடியிருந்தாலும் அது பின்னாட்களிலே இயேசு கிறிஸ்து மூலமாக கல்வாரி சிலுவையிலே நடக்கப் போகிற காட்சிகளை முன்னறிவிக்கிற ஒரு தீர்க்க தரிசனமாகவே பாடி எழுதியிருக்கிறார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக இந்த சம்பவம் எதை நமக்கு உணர்த்துகிறது, நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் இந்த நிலைமையானது அவர் மனுக்குலத்தின் மேல் வைத்திருந்த அன்பின் ஆழத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாம் ஏற்கனவே பார்த்தபடி இயேசு பிதாவின் மடியிலே செல்லப்பிள்ளையாயிருந்தார். தன்னுடைய எல்லா பரலோக மேன்மையையும் விட்டு இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக பிதாவின் சித்தத்தின்படி இறங்கி வந்து பிதாவின் சித்தத்தின்படியே 33.5 ஆண்டு காலம் தன்னுடைய ஊழியத்தை எந்த குறையும் இல்லாமல் கரையில்லாமல் நிறைவேற்றி பரிசுத்தமான ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டியாக முழு மனுக்குலத்தின் பாவத்தையும் தன்மேல் சுமந்து கொண்டு பிதாவின் முகம் மறைக்கப்படுகிற அளவிற்கு தன்னை விட்டு கொடுத்திருப்பாரானால் எந்த அளவிற்கு இந்த மனுக்குலத்தின் மேல் அவர் அன்புள்ளவராய் இருந்திருக்கிறார் என்பதைத்தான் முதலாவது இந்த வார்த்தை நமக்கு விளக்குகிறது. இரண்டாவது, பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்தத்தின் ஆழத்தை இந்த வார்த்தை விளக்குகிறது. பாவத்தை பார்க்கக்கூடாத அல்லது பாவத்தை ஒருபோதும் சகித்து கொள்ளக்கூடாத பரிசுத்தராய் நம்முடைய தேவன் இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு எந்த அளவிற்கு உணர்த்துகிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவாகவே அவர் இருந்தாலும் முழு மனுக்குலத்தின் பாவமும் அவர் மேல் சுமத்தப்பட்ட போது நீதியாய் நியாயம் தீர்க்கிற நீதிபரராகிய நம்முடைய தேவன் தன்னுடைய முகத்தை தன்னுடைய குமாரனை விட்டு விலக்க வேண்டியதாயிற்று. ஆக முதலாவது இது இயேசு கிறிஸ்துவின் அன்பின் ஆழத்தை உணர்த்துகிறது. இரண்டாவது பிதாவின் பரிசுத்தத்தின் ஆழத்தை அது விளக்குகிறது. மூன்றாவதாக பாவம் இந்த உலகத்திலே எத்தகைய கொடுமையான விளைவை கொண்டு வந்து விட்டது என்பதையும் அது விளக்குகிறது. பாவத்தின் தாக்கம் என்ன செய்தது? ஆதி மனிதனாகிய ஆதாமும் ஏவாளும் தேவனோடு நெருங்கிய ஐக்கியம் உள்ளவர்களாகத்தான் உண்டாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருந்த வரை தேவனுக்கும் மனுக்குலத்திற்கும் இடையிலே ஒரு நெருங்கிய தொடர்பும் ஐக்கியமும் இருந்தது. என்றைக்கு அவர்களுக்குள் பாவம் பிரவேசித்ததோ அன்றைக்கு என்ன நடந்தது? தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே இருந்த ஐக்கியம் துண்டிக்கப்பட்டு போனது. அங்கே ஒரு ஆவிக்குரிய மரணம் அவர்களுக்குள் உண்டாகிறது.
இயேசுவினால் பிதாவின் முகம் மறைக்கப்பட்டதை, அவருடைய ஐக்கியம் துண்டிக்கப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் தேவனோடுள்ள ஐக்கியம் துண்டிக்கப்பட்டதை இந்த மனுக்குலம் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொண்டது. அவர்கள் தங்கள் தங்கள் வழிகளிலே வாழ்ந்து தங்கள் வழிகளை கெடுத்து கொள்ள ஆரம்பித்தார்கள். அதுவே இந்த மனுக்குலத்தின் மோசமான நிலைக்கும் காரணமாகிவிட்டது. ஆக அந்த இழந்து போன அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்க வேண்டுமானால் கல்வாரி சிலுவையிலே குமாரனாகிய கிறிஸ்து பலியிடப்பட வேண்டியது அவசியமாயிற்று. முழு மனுக்குலத்தின் அக்கிரமங்களும் மீறுதல்களும் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக, நம்முடைய ஐக்கியம் மீண்டும் பிதாவோடு இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் பிதாவோடு தனக்கிருந்த ஐக்கியத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார் என்பதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனங்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59 2வது வசனத்திலே நாம் வாசித்தபடியே, நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களுமே பிதாவை விட்டு நம்மை பிரிக்கிறது, அவருடைய முகத்தை நம்மை விட்டு மறைக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். ஒருவேளை இன்னும் தேவனுக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கை இல்லாதிருக்குமானால், தேவனுக்கும் நமக்கும் இடையேயான ஐக்கியம் துண்டிக்கப்பட்டிருக்குமானால், அந்த ஐக்கியத்தை மீண்டும் இணைக்கும் பாலமாகத்தான் கல்வாரி சிலுவை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலுவை அண்டை வந்தவர்கள் தேவனோடு மீண்டும் இணைக்கப்படுகிறார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய அடுத்த பகுதியிலே இயேசு பேசின ஐந்தாவது வார்த்தையை தியானித்து அறிந்து கொள்ளலாம்.